Hi guys, welcome back to Irfan Media 2.0. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா, வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவில் ஏற்பட்டது இல்லாமல் ஒரு 50 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேச வந்திருக்கோம். யாரோ புதுசாக நம்ம சேனல் வந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் கிளிக் ஆகும், கிளிக் பண்ணிட்டு ஆன் ஊற்றுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ டாட்டா நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். வயநாட்டில் என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பேச வந்திருக்கோம். கேரளா ஃபுல்லாக ஃப்ளட்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளட்டில் எத்தனை பேர் மாட்டியிருக்காங்க, அதே மாதிரி என்னென்ன விஷயம் இப்போதைக்கு கேரளாவில் நடந்துட்டு இருக்குது, அங்கே இப்போதைக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கிறாங்களா அனுமதிக்கலாம், எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். யாரோ புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் இருக்கும், ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ டாட்டா நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். அதாவது தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடில் மழைங்கிறது அடிச்சு பயங்கரமாக பெஞ்சிட்ருக்குன்னே சொல்லாங்க. இந்த மழைங்கிறது தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கங்காட்டி அங்கே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயநாடு சைடில், அதாவது கேரளா இருக்க வயநாடு சைடு இருக்க சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது இல்லாமல் மக்கள் நிறைய பேர் அங்கே பாதிப்பட்டிருக்கானே சொல்லாங்க. இந்த பாதிப்படைஞ்சவங்க எத்தனை பேருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வரையும் 50 பேர்த்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உயிரை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த நீரில் மாட்டி நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. நிறைய பேர் மீட்பு துறையினர், அதாவது தீயணைப்பு துறை இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த காப்பாற்றிருக்காங்க. 250 பேர்த்துக்கு மேலே இந்த வயநாட்டில் வந்து இந்த இதில் மாட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளத்தில் அதிகாலை 3 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. அதாவது வயநாட்டில் இருக்க ஒரு ஏரியாவில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட காரணத்தினால அதுலேயும் நிறைய பேர்த்து வந்து தண்ணியில் அடிக்கப்பட்டிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வயநாட்டில் ஒரு மெயினான அழைக்கப்படுற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ளட்டு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டை முங்கி வரையும் ஃப்ளட்டு போயிட்டு இருக்குது. இந்த ஃப்ளட்டு போயிட்டு இருக்கங்காட்டி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே இப்போ வயநாட்டுக்கு சார்பாக எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ அவங்க குடும்பத்தாருக்கு எல்லாத்துக்குமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கோ அந்த பிரதமர் மோடி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவலை கடம் வந்து கவலை அளிக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயத்த ஒன்று சொல்லியிருக்காரு சோசியல் மீடியாவில்.
எக்ஸ்தலத்தில் அவரே வந்து பேசி விட்டுருக்காரு. அதே மாதிரி இறந்த குடும்பத்தார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலா 2 லட்ச ரூபாய் வந்து ஒரு குடும்பத்தார்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவங்க வந்து அறிவிக்கை வெளியே விட்டுருக்காங்க. இந்த நிகழ்வு எதனால் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா மழைங்கிறது ரொம்பவே பயங்கரமாக பேஞ்சிட்டு இருக்குது. அதுங்க அடுத்த இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து இப்போது நடந்திருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இப்போ மாறி இருக்குன்னா, கிட்டத்தட்ட 50 பேர்த்துக்கு மேலே வயநாட்டில் இப்போ இறந்தும் போயிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிங்க அடுத்தா வந்து இப்போது நான் உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். இன்னும் டீப்பாக சொல்லணும்னா, நான் கண்டிப்பாக வந்து வயநாட்டில் இன்னும் தொடர்ந்து மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ பிரதமர் மோடி அவங்களும் வந்து ஆறுதல் கொடுத்துருக்காங்க குடும்பத்தார் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி நிறையா செலிப்ரிட்டிஸும் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் தொடர்ந்து வந்து மழை நீடிக்குன்னு நான் சொன்ன பாருங்க. இன்னும் ஒரு சில ஏரியாவில் வந்து நிறையா ஃப்ளட்டுகள் வந்துகிட்டே இருக்குது. உயிரிழப்பு கூடி அதிகமாகலாம் அப்படின்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாலை நடந்த நிகழ்ச்சிங்க அடுத்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கவலை அடிக்குதுன்னே சொல்லாங்க. அந்த 3 மணிக்கு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு பாருங்கள். அதுலேருந்து தொடர்ந்து தண்ணியில் வந்து ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அலர்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்க மக்கள்லாம் உடனே உடனே வந்து வெளியேற்றிட்டுருக்கானே சொல்லாங்க. இதுவும் இல்லாமல் கேரளா சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழைங்கிறது நல்லாவே பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வர அமிர்தா எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், இப்போ திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிலே டிலே தான் வருது. அதே மாதிரி இப்போது பாலக்காட்டிலேருந்து காலைல வர ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே ஆகி தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வித்தியாசத்தில் வந்துச்சுன்னே சொல்லாங்க. 8:15க்கு வர ட்ரெயின் 9:15க்கு தான் இங்கே வந்துச்சுன்னே சொல்லலாம். 1 மணி நேரம் வித்தியாசமாக வந்திருக்கு. ஏன்னா பாலக்காட்டில் அவ்வளோ மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்டு இருக்குது. இது ஒரு இது நடந்துட்டு இருக்குது. சுற்றுலா போகிறவங்களாம் இப்போ கேரளா சைடு போகிறத அவாய்ட் பண்ணிக்கிறது மஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போலீஸ்காரவங்களும் அலர்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா பேரும் இதை தான் சொல்லிட்டு வராங்க. இந்த மழை நிற்கட்டும், கண்டிப்பாக வந்து எல்லாமே நீங்கள் போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே இருக்க மக்களை எவ்வளோ சீக்கிரம் வெளியேற்றுறாங்களோ அவ்வளோ தூரம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நானும் உங்கள்கிட்ட இதான் சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். யாருமே இப்போதைக்கு கேரளாக்குள்ளே போகிறதுக்கு ஐடியா வைக்காதீங்க. ஏன்னா அங்கே இருக்க மக்களே எவ்வளோ சீக்கிரம் வெளியேற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்த காப்பாற்றிட்டாங்க. 250 பேர் மாட்டினாங்க. அதில் 50 பேர் மட்டும் இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது எவ்வளோ சோகம் அளிக்குதுன்னு நமக்கே தெரியுது பாருங்கள். அந்த விஷயம் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமாக கூடாதுன்னு சொல்லி நம்ம கடவுளை கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யணும். இப்போது இந்த தகவல் தான் இப்போது இதில் கேரளா சைடில் நடந்துட்டு இருக்குது. இணையத்தில் எங்கே திறந்தாலும் இந்த விஷயம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதை நானும் உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க Irfan Media 2.0 உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா தகவலும் உடனே உடனே வந்துட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கேரளாவில் நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழைகள்னு நிறையா பெய்ய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை மையம் தகவல் கொடுத்துருக்காங்க. அது பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். இதை உங்கள்கிட்ட சொல்லி சொன்னேன். Thank you for வாட்சிங் டேஸ். பை விவர்ஸ்.